ஹாய் காய்ஸ், நம்ம சேனலில் வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, மாதமே இருக்கும். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வீடியோ போடலான்ட்டு போட்டாச்சு. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமையா, செவ்வாய்க்கிழமை காலையில் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? சாப்பிட பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பாடு தான். எல்லாருமே சாப்பிட்டாங்க. இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். சாப்பாடு கொஞ்சமாக போட்டு நைட்டு தக்காளி தொக்கு கொஞ்சம் இருந்துச்சுங்களா, அது வந்து சாப்பாடில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அது கொஞ்சமாக போட்டு வச்சுருக்கேன். அப்போ சாப்பாடு கொஞ்சமாக இருக்குது, அது மாதிரி சாப்பாடு போட்டால் அது செலவாயிடும். மதியானத்துக்கு சாப்பாடு வந்து ஒரு டம்ளர் வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். மதியம் வந்து வடிக்கணும். இப்போ காலைல பார்த்தீங்கன்னா பாலக்கீரை வந்து 3 கொத்து வாங்கிட்டு வந்து பருப்போட வெறுங்கீரையாக வந்து கடைஞ்சாச்சு. இதை வந்து காலை தம்பிக்கு சாப்பிட வச்சு அமுச்சு விட்டாச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு வந்து தாளிச்சாங்க அத்தை வந்து. அந்த கொள்ளு வந்து வேக வச்சு தண்ணி இழுத்துட்டு அந்த கொள்ளு வந்து தாளிச்சாச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தக்காளி தொக்கு, இந்த தக்காளி தொக்கு நைட்டு தான் செலவாகும்னு நினைக்கிறேன். எனக்கு பெரிய செலவாகாது, ஏன்னா மதியம் கீரை சாப்பிட்டா தான் மதியம் கீரையே இருக்குது, அதனால் வந்து நைட்டுக்கு தான் செலவாகும். அப்போ பார்த்திங்கன்னா கொள்ளு ரசம் பியூராக தாளிக்காமல் எண்ணெய் ஊற்றாமல் எதுவுமே சேர்க்காம புளி அந்த கருவேப்பிலை சீரகம் மிளகு வரமிளகாய் போட்டு அரைச்சி கொள்ளு ரசம் வச்சாச்சு. இது வந்து நல்லா சளிக்கு இருமலுக்கு சூப்பராக வந்து கேட்கும், குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அப்போ காலைல தம்பிக்கு வந்து தயிர் சாப்பாடு செஞ்சு கொடுத்தேன்னா அந்த தயிர் கொஞ்சம் மீதி இருக்குது, அதை நான் வந்து சாப்பிட்ருவேன். இன்றைக்கி வந்து காலைல பார்த்தீங்கன்னா இட்லி தான் சாப்பாடு நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு சொல்லி கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.